சென்னை உயர்நீதிமன்றம் அருகே திருமாவளவன் சென்ற கார் வாகனத்தில் மோதியதால் விசி கவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது சென்னை உயர்நீதிமன்ற ஆவின் நுழைவாயில் அருகே இந்த விடுதலை சிகிச்சை கட்சியின் சார்பாக வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள் குறிப்பா உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்களை அவமுறையை செய்யப்பட்டதை கண்டித்து மத்திய அரசை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது இதனை கலந்து கொண்டு விருதுசக்தி கட்சியின் தலைவரும் எம்பியுமான திருமாவளவன் அவர்கள் ஆவின் காலகம் அந்த கேட்டு அருகே சென்று கொண்டிருந்த தனது காரை சென்று கொண்டிருந்த போது முன்னால் சென்ற ஒரு இருசக்கர வாகனத்தின் போது மோதியதாக கூறப்படுகிறது இதனைத் தொடர்ந்து அந்த வாகனத்தை சென்று கொண்டிருந்த வழக்கறிஞர் என்று கூறக்கூடிய அந்த நபர் அந்த வாகனத்தை நோக்கி கேள்வி எழுப்பிய போது அருகில் இருந்த அவரது கட்சியினர் மற்றும் வழக்கறிஞர் பிரிவை சார்ந்தவர்கள் அவரது இரு சக்கர வாகனத்தை தேகப்படுத்தியதோடு அவர் மீது கடுமையான தாக்குதலில் ஈடுபட்டார்கள் அந்த நபர் தப்பு போலீசார் முன்னிலையில் இந்த தாக்குதல் சம்பவமானது நடைபெற்றது அவர் தப்பி ஓட முயன்ற போதும் அவர் விரட்டி சென்று தாக்குதலில் ஈடுபட்டார்கள் பின்னர் காவல்துறையினர் சூண்டுக்கொண்டு அந்த நபரை மீட்ட போது மூட்டல் போதும் அந்த காவல்துறையுடன் வீட்டிற்கானது வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள் குறிப்பா கட்சித் தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை சாலையில் சென்று கொண்டிருந்த நபர் கட்சி தலைவரை தாக்க முற்பட்டது என்று கூறி சாலை மறியில் ஈடுபட்டும் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள் குறிப்பா சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பாக இந்த ஒரு போராட்டமானது நடைபெற்று அந்த போராட்டத்தின் முடிவில் இரண்டு முப்பத்தி ஐந்து மணி அளவில் இந்த சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது காவல்துறையின் முன்னிலையில் அந்த நபர் மீது தாக்குதலானது நடைபெற்றிருக்கிறது இருசக்கர வாகனத்தில் சென்ற நபர் மீதுதான் இந்த தாக்குதல் சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது இவரும் உயர்நீதி நடத்த வழக்கறிஞராக பணியாற்று தகவல் வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது முழுமையான விவரங்கள் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது இருசக்கர வாகனத்தின் மீது திருமாவளவன் அவர்களின் கார் லேட்டாக முழு கோதியதாக கூறப்படக்கூடிய இந்த விவகாரத்தில் இருசக்கர வாகனத்தில் மோதியது ஏன் என்று கேள்வி இருக்கிற நபரை தான் இவரது தாக்குதல் நடத்தியதாகவும் காவல்துறை விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது தொடர் விசாரணை கொண்டு முழுமையான விவரங்கள் வெளியிடப்படும் வேண்டும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியிருக்கிறது